VGM மருத்துவமனையில் கல்லீரல் மற்றும் சிறுநீரக சிகிச்சைக்கான அதிநவீன பிரிவு துவக்கம். கோவை மாநகரில் செயல்படும் தலைசிறந்த மருத்துவமனைகளில் ஒன்றான VGM மருத்துவமனை இப்போது அதிநவீன செரிமான நலத்துறை சிகிச்சை வழங்குவதை தொடர்ந்து மேம்பட்ட வசதிகள் மற்றும் புதிய சிறப்புகளுடன் கூடிய பல்துறை சிகிச்சை வழங்கும் சிறப்பு மருத்துவமனையாக விரிவடைந்துள்ளது. இந்தியாவின் முன்னணி இரைப்பை குடல் நிபுணர்களில் ஒருவரான டாக்டர் வி.ஜி. மோகன் பிரசாத் அவர்களால் இரண்டாயிரத்து ஒன்பதில் கோவை சிங்காநல்லூரில் நாற்பது படுக்கைகள் கொண்ட மையமாக துவங்கப்பட்ட VGM மருத்துவமனை இன்று இருபது மருத்துவ சிறப்பு பிரிவுகளுடன் நூற்று ஐம்பது படுக்கைகள் கொண்ட அதிநவீன மருத்துவமனையாக வளர்ந்துள்ளது. செரிமான நலத்துறை சிகிச்சையில் மக்களுக்கு மகத்தான மருத்துவ சேவைகளை பதினாறு ஆண்டுகளாக வெற்றிகரமாக வழங்கியதை அடுத்து இப்போது VGM மருத்துவமனை அதன் வளாகத்தில் ஆறு தளங்கள் கொண்ட கல்லீரல் மற்றும் சிறுநீரக சிகிச்சைக்கான கட்டிடத்தை கட்டி அதில் சிறப்பான மருத்துவ சேவைகளை அறிமுகம் செய்ய உள்ளது. VGM மருத்துவமனையின் நிறுவனர் மற்றும் தலைவர் டாக்டர் வி.ஜி. மோகன் பிரசாத் VGM மருத்துவமனை வரலாற்றில் ஒரு முக்கிய தருணமாக பார்ப்பதாக கூறிய அவர், எப்படி செரிமான நலத்துறை சிகிச்சையில் பிரிவில் மக்களுக்கு சிறப்பான சிகிச்சைகளை மருத்துவமனை வழங்கியதோ அதேபோல இந்த புது சிறப்பு பிரிவுகளில் வழங்கப்படும் சேவைகள் என்பது இருக்கும். இந்த புதிய கட்டிடத்தில் கல்லீரல் மற்றும் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை, அதிநவீன இருதயவியல் கேத்லேப், ஒரு பிரத்யேக கல்லீரல் ஐசியூ, ஒரு டயாலிசிஸ் பிரிவு, கதிரியக்கவியல் சேவை பிரிவு மற்றும் பிரத்யேக உள்நோயாளி அறைகள் போன்ற வசதிகள் அடங்கும் என அவர் கூறினார். இதன் திறப்பு விழா வரும் மார்ச் பதினாறில் நடைபெறும். இந்த நிகழ்வில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி வடமலை தலைமை விருந்தினராகவும், வரலாற்று ஆராய்ச்சி துறையின் முதன்மை செயலாளர் மற்றும் ஆணையர் ஹர் சஹாய் மீனா, தமிழ்நாடு மனிதவள மேலாண்மை துறையின் முதன்மை செயலாளர் ஜி பிரகாஷ், தமிழ்நாடு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத் துறையின் முதன்மை செயலாளர் கே வீரராகவராவ் மற்றும் தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் டாக்டர் நாராயணசாமி சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொள்ள உள்ளனர். இந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் டாக்டர் மித்ரா பிரசாத் கலந்து கொண்டு இந்தியாவில் கல்லீரல் நோய்கள் அதிகரித்து வருவதையும் எடுத்துரைத்தார். மேலும் இம்மருத்துவமனையின் எண்டோஸ்கோபி துறை இயக்குநர்களான டாக்டர் மதுரா பிரசாத் சுமன் மற்றும் டாக்டர் வம்சி மூர்த்தி ஆகியோர் கூறுகையில், இன்று உடல் பருமனால் மக்களுக்கு பெரும் பாதிப்புகள் ஏற்படுகின்றன. இதை உடலில் சிறு துளையிட்டு செய்யும் லாப்ரோஸ்கோபி வழிமுறை மூலம் கிடைக்கும் அதே பலனை அவ்வாறு துளையிடாமல் எண்டோஸ்கோபி வழியாக செய்யக்கூடிய வசதிகள் உள்ளன. இந்த சேவையையும் எங்கள் மருத்துவமனையில் நாங்கள் வழங்கி வருகிறோம். இதன் விளைவாக ஏற்படும் எடை குறைப்பு ஆரம்பகால சிரோசிஸை மாற்றியமைக்கக்கூடியதாக அமையும். மேலும் இது கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சையின் தேவையை தடுக்கக்கூடும் என்றனர்.
வணக்கம், நான் டாக்டர் விஜி மோகன் பிரசாத், கோவை VGM மருத்துவமனையின் சேர்மன். ஸோ இன்று இந்த பதினாறு மார்ச் அன்று நாம் வந்து கல்லீரலுக்கான பிரத்யேகமான புதிய வளாகத்தை திறக்க இருக்கின்றோம். கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை, சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை, அது மட்டுமல்லாமல் கார்டியக் கத்தீட்டரைசேஷன், இன்டர்வென்ஷனல் ரேடியாலஜி, தனியா லிவர் ஐசியூ கூட ஒரு முப்பது படுக்கைகள் கொண்ட ஒரு புதிய வளாகத்தை உருவாக்கி இருக்கின்றோம். அந்த திறப்பு விழாவிற்கு மாண்புமிகு நீதி அரசர் அவர்கள் திரு வடமலை அவர்கள் பங்கேற்க இருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் தமிழகத்தின் முதன்மை செயலர்கள் திரு ஹர்சஹாய் மீனா ஐஏஎஸ் அவர்கள், திரு பிரகாஷ் ஐஏஎஸ் அவர்கள், செயலர் திரு வீரராகவராவ் ஐஏஎஸ் அவர்கள் அனைவரும் பங்கேற்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சியிலே சென்னை தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் டாக்டர் நாராயணசாமி அவர்களும் பங்கேற்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் நமது கோவையைச் சேர்ந்த பெருமக்கள் அனைவரும் பங்கேற்கின்றார்கள். டாக்டர் பக்தவச்சலம் அவர்கள், டாக்டர் கிருஷ்ணராஜ் வானவராயர் அவர்கள், திரு கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் கிருஷ்ணன் அவர்கள் மற்றும் டாக்டர் முருகநாதன் அவர்கள், டாக்டர் ஜே கே பெரியசாமி அவர்கள் அத்தனை பேரும் இந்த கட்டிட திறப்பு விழாவிலே பங்கேற்கின்றார்கள். இந்த விழாவினை சிறப்பிக்குமாறு அவர்கள் அனைவரையும் அன்போடு வேண்டிக் கொள்கின்றேன். கடந்த பதினாறு ஆண்டுகளாக இரைப்பை குடல் கல்லீரல் மருத்துவ சேவையில் இயங்கி வந்த VGM மருத்துவமனை இன்று ஒரு புதிய புதிய பரி பரிமாணத்துடன் ஒரு புதுமையான நவீன கட்டடத்தில் மாடுலர் ஆபரேஷன் தியேட்டர்ஸோடு கூடிய liver and kidney transplant cath lab சென்டரை நாம வந்து உருவாக்கியிருக்கோம். மார்ச் பதினாறாம் தேதி அது துவங்க இருக்கின்றது. நன்றி, வணக்கம்.